யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 10ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் இந்தியா சென்னை மடிப்பாக்கத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தர்மலிங்கம் பொன்னம்மா அவர்கள் 1/1/2025 புதன்கிழமை அன்று இயற்கை எய்தினார். அன்னார் சின்னத்தம்பி சின்னாச்சி தம்பதிகளின் அன்பு மகளும், முத்துவேலு நாகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற தர்மலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், ஜெகதேவி, காலம் சென்ற அருட்சோதி, கிரிசாம்பாள், பத்மினி, யோகநாயகி, செல்வநாயகி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சண்முகலிங்கம், காலம் சென்ற தட்சிணாமூர்த்தி, மோகன், ஸ்ரீரங்கதாசன், பொன்னுச்சாமி ஆகியோரின் அன்பு மாமியும், காலம் சென்றவர்களான ஆறுமுகம், கண்ணம்மா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான தங்கராசம்மா, செல்லம்மா, நாகராசா மற்றும் சிவசாமி, காலம் சென்றவர்களான ரத்னம், கோபாலப்பிள்ளை, சண்முகநாதன், சின்னத்துரை, பத்மாவதி, நல்லம்மா, பார்வதி, செல்லம்மா மற்றும் நாகேஸ்வரி, காலம் சென்ற கனகரட்னம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், சதீஷ்குமார், சுகந்தினி, சுஜாதா கலைச்செல்வன், கவிதா லவகுமார், பபிதா ஹாபின்ராஜ், மதன் துளசி, தர்ஷினி ஜெயராஜா, தட்சாயினி அற்புத ஜீவன், காலம் சென்ற நிஷாந்தன், வனிதா, கிஷோர் மகா, குமார் ஆர்த்தி, மாலதி இலியாஸ், லஷ்யா ஆகியோரின் அன்பு பேத்தியும், தனுஷன், ரோஷன், விதுஷன், மிதுனா, கார்த்திகன், தனஞ்சயன், கிரண், சமரன், ரியான், தன்யா, ரூபஸ், அக்ஷயன், அஸ்மிதா, ஜெனிசன், பிரிஷா, பிரணீத், விஹான், பிரஜன், தர்ஷன், ஷரவன், அஹரன், யாழவன், ஷஷானா, ஷயான் ஆகியோரது அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.